வெல்கம் டு பால இப்போ நீங்கள் பக்கப்பற கார் பார்த்தீங்கன்னா மாரிஜுக்குள்ளா ஆம்னி அப்படிங்கிற காரை பார்த்திங்கன்னா பக்கப்புறோம் வாங்கு வீடியோக்குள்ள போகலாம் இப்போ கார் பார்த்தீங்கன்னா மாரூசிக்கில் ஆம்னி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இதோட வீரியன் எம்பிஏ பிஏ வீரியன்ட்டு தான் ஓனர்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சரி சில கடவுட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோடய பிரைஸ் என்ன சொல்லாங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரவா வரும் இருக்காங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த பை பார்ப்பீங்களான்னு சொல்லியிருக்காங்க சீட் கவர்லாம் மாதிரி நியூ கவர் தான் போட்டிருக்கு டாப் கார்னர் வந்துடும் ஃப்ரண்ட்டில் பம்பரும் வந்துடும்ங்க இருக்காங்க கார் பார்க்குற இடங்கள் தான் தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தெட்டு சிஎம் எம் எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் ஒரு ஓனர் இருக்காங்க பெட்ரோல் வந்துட்டு தான் அந்த காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்து எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பைப்பிங்லாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார் சேனல்